ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பதிவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக்கு பேர் சின்கோப். பொதுவாக மயக்கம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது fainting அட்டாக்னு சொல்லலாம், அல்லது சாதாரண மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், லாஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்கோப் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் குழந்தைங்களில் ரொம்ப ரொம்ப காமனாக உள்ளது. பொதுவாக கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கக்கூடிய குழந்தைங்க, பத்து வயசுலேருந்து பதினஞ்சு இருபதுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு அதிகமாக இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதல்ல சின்கோப் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். நார்மலாக நம்மளோட பிரெயின், மூளைக்கு பிளட் சப்ளை நம்ம பாடியிலேயே அதிகமாக போகக்கூடிய ஆர்கன் வந்து பிரெயின் தான். ஸோ கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் பிரெயின் பிளட் சப்ளை வந்து பிரெயினுக்கு போகுது. ஸோ இப்போ நம்ம எரெக்ட் பாஸ்டர், நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் எப்போதுமே ஸ்டாண்டிங் எரெக்ட் பாஸ்டரில் தான் இருப்போம். ஸோ ஹார்ட் வந்து பிளட் பிளட் பிளட்டை பம்ப் பண்ணி பிரெயினுக்கு சப்ளை பண்ணுது. ஸோ அந்த எஃபெக்டிவாக அந்த பிளட் சப்ளை மெயின்டைன் ஆனால் தான் பிரெயினோட ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கும். ஸோ அதுக்கு ஆட்டோனாமிக் சிஸ்டம் அப்படிங்கிற சிஸ்டம் முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது. அதில் சிம்பத்தட்டிக், பேராசிம்பத்தட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பிரிவுகள் இருக்கு. இதோட பேலன்ஸ் நல்லா இருந்தால் தான் நம்மளோட பிளட் சப்ளை பிரெயினுக்கு எல்லா சுச்சுவேஷன்லையும் மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி fainting அதெல்லாம் வராது. ஸோ சில குழந்தைங்களுக்கு ஈவன் அடல்ட்ஸில் கூட இந்த ப்ராப்ளம் வரலாம் சில காரணங்கள்னால. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு காரணத்தால அவங்க பிளட் சப் பிளட் ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை வெயிட் கம்மியாக இருக்குது, அவங்களோட ஓவரால் பாடியோட க்ரோத் ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது, அல்லது அவங்க ஃபுட்டில் வந்து சால்ட் இன்டேக் கம்மியாக தான் எடுத்துக்கிறாங்க, அதனால பிளட் பிளட் பிளட்டோட கண்டென்ட் கம்மியாக இருக்குது, அல்லது அனீமியான்னு சொல்லக்கூடிய ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, அல்லது அவங்களோட ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட் காரணங்கள்னால கம்மியாக இருக்குது, அல்லது ஜென்ரலாகவே தண்ணி கம்மியாக கம்மியாக எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிடாம போனாங்க, இந்த மாதிரி பல காரணங்கள்னால இந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ரொம்ப காமனாக எங்கள்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸு ஸ்கூலில் ப்ரேயரில் மயங்கி விழுந்துட்டாங்க, அல்லது அவங்க விளையாடும் போது ஃபுட்பாலில் விளையாடும் போது மயங்கி விழுந்துட்டாங்க. ஸோ இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டைப் சின்கோப் வர்றது ரொம்ப காமன். ஸோ அதை நாங்கள் வேசோ வேகல் சின்கோப் அப்படின்னு சொல்லுவோம். இது சின்கோப்ல உள்ள பல கேட்டகரியில் இந்த கேட்டகரி ஒரு டைப். ஸோ வேசோ வேகல் சின்கோப் ஏன் ஏற்படுதுன்னா, நம்ம ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறோம், அல்லது ரொம்ப நேரம் ப்ரேயர்லையோ இல்லை ரொம்ப நேரம் விளையாடுற இடத்துலையோ நிற்கும் போது நம்மளுக்கு பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை கம்மியாகும். இந்த கிராவிட்டி மூலம் அதோட body lower part of the பாடிக்கு வந்துடும், கால் பகுதிக்கு அதிகமாக வந்துடும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பிரெயினுக்கு பிளட் சப்ளை கம்மியானதுனால இந்த சிம்டம் ஏற்படலாம். பொதுவாக எப்படி ஏற்படும்னா, ஃபர்ஸ்ட் அந்த கண்ணு இருட்டாகிற மாதிரி பிளாக் அவுட்னு சொல்லுவோம். அப்படியே பிளாக் அவுட் ஆகும், கொஞ்சம் கிடினஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் கீழே மயங்கி விழுந்துருவாங்க. மயங்கி விழுங்கும் போது கண்ணு மூடிதான் இருக்கும். பெரும்பாலும் கை காலில் வெட்டோ ஜெர்க்கோ வராது. சில பேருக்கு மைல்டு ஸ்டிஃபனிங், மைல்டு ஜெர்க்ஸ் ஏற்படலாம். பொதுவாக நாக்கு கடிக்காது, பல்லு கடிக்காது, யூரின் மோஷன் பொதுவாக பாஸ் ஆகாது.
சலைவா ஃப்ராத்திங் பொதுவாக வராது. சில பேருக்கு லைட்டாக இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறதும் பார்க்கலாம். உடனே ரெக்கவர் ஆயிடுவாங்க. ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தவிக்கிற மாதிரி இருக்கும், கை கால்லாம் கொஞ்சம் விரைச்சி போன மாதிரி கோல்டாக இருக்கும். ஸோ இதுதான் சின்கோப். ஸோ இந்த மாதிரி சின்கோப் பிரச்சனையோட எங்கள்கிட்ட வர்றவங்களுக்கு நாங்கள் பொதுவாக பேசிக் டெஸ்ட், ஹீமோக்ளோபின் எவ்வளோ, பிளட் ப்ரெஷர் எவ்வளோ, வேற ஏதாச்சும் மெயின் ப்ராப்ளங்கள் எதுவும் இருக்கா, ஹார்ட்ல எதுவும் பிரச்சனைகள் எதுவும் இருக்கா, இசிஜி மூலம் நாங்கள் பார்ப்போம். சில சுச்சுவேஷன்ல இது ஃபிட்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டுச்சுன்னா இஇஜி கூட சில பேருக்கு நம்ம பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நார்மல் அப்படின்னு வந்துச்சுன்னா வேசோவேகல் சின்கோப் அப்படிங்கிற பிரச்சனை நம்ம மட்டும் தான் சொல்லுவோம். இதை நம்ம சிம்பிளா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன்னா நம்ம normal life style first follow பண்ணணும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் eight to nine hours of sleep ரொம்ப முக்கியம். தண்ணி ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் குடிக்கணும். பிளட் ப்ரெஷரோட அளவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அல்ல பிளட் ப்ரெஷர் நார்மலாக இருந்தால் கூட சால்ட் கண்டென்ட்டை ஃபுட்டில் இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படிலாம் சால்ட் கண்டென்ட்டில் இன்க்ரீஸ் பண்ணலாம்? இந்த சிப்ஸு அல்லது பிக்கிள்ஸு, நான்வெஜ் சாப்பிட்றவங்க வந்து இந்த உப்பு கண்டம் அல்லது கருவாடு இந்த மாதிரி ஐட்டத்தை கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக உள்ள சால்ட் கண்டோட கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சால்ட் லிட்டில் பிட் கூட கொடுக்கலாம், provided the blood pressure is normal or slightly low. அடுத்து இந்த ப்ரேயருக்கு போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை விளையாட போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு ஏதோ ஒரு செஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ ஒரு குளூகான் டி அல்லது லைம் வாட்டர், லைம் ஜூஸ் அது மாதிரி குடிச்சிட்டு போகலாம். ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கிறது, ரொம்ப நேரம் ப்ரேயரில் நிற்கிறது, ரொம்ப நேரம் வெயிலில் விளையாடுறது, அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இப்போ விளையாடலாம் போகிறாங்கன்னா இடையில இடையில ஒரு half an hour water breaks குடிச்சுக்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். திடீர்னு லைட்டாக டயர்டாக இருக்குது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தண்ணி குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் லைஃப் ஸ்டைல் மாற்றங்கள் மூலம் சின்கோப் வரதை தடுக்க முடியும். ஸோ சில பேருக்கு இது பண்ணால் கூட ஒன்று ரெண்டு சமயத்தில் வரும். அப்படியே வந்தாலும் எதுவும் பண்ண வேண்டிய சீரியஸாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக சின்கோப்புக்கு ஃபர்ஸ்ட் எய்டு என்னன்னா அவங்கள படுக்க வச்சுட்டு கால் பகுதியை இப்படி மேலே தூக்கணும் அப்படின்னா சடனாக பிளட் சப்ளை பிரெயினுக்கு இன்க்ரீஸ் ஆகும், உடனே ரெக்கவர் ஆவாங்க. ரொம்ப அடிக்கடி சின்கோப் ஏற்படுறவங்களுக்கு சில additional test, autonomic function study அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்ட் தேவைப்படும் ஸ்பெஷலைஸ் சுச்சுவேஷனில். ரேர்லி தேவைப்பட்ட டெய்லி மெடிசின்ஸ் கூட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பொதுவாக இதுதான் சின்கோப்பை பற்றி உள்ள இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எங்களை அப்ரோச் பண்ணலாம். Thank you very much. நன்றி, வணக்கம்.